அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைய ஸ்பெஷல் வெஜிடபிள் வைத்த கட்லெட் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எனக்காக லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க, மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல்லாம் உரித்து உப்பு போட்டு தான் வேக வைக்கணும். நான் வந்து எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். அதோடு வந்து ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். கொடமிளகாய் வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன், விதெல்லாம் நீக்கிட்டு. இப்போ 2 மீடியமான வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கின்னு. இப்போ இதோடு வந்து நான் வந்து இந்த ப்ரெட்டிலலாம் நான் செய்யலை. நீங்கள் வந்து கொடமிளகாய் வந்து கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இந்த கொர கொரப்பாக அரைச்சி செய்யும் போது கட்லெட் வந்து சுவை கூடுதலாக இருக்கும். அதனால் நான் அரைச்சி போட்டுக்கிட்டேன். ஈரப்பதம் இருக்கிறதுனால நம்ம வந்து புழிஞ்சி கூட போடலாம். ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் அப்படியே போட்டுட்டு நம்ம கடல மாவு தான் சேர்க்க போகிறோம். அதனால் கரெக்டாக இருந்துச்சு. அந்த அளவுகள் வந்து கரெக்டாக இருந்தால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குன்னு அடுத்தது வந்து கடல மாவு பெரிய டீஸ்பூனால் 2 டீஸ்பூன் சேர்த்துட்டேன். உருளைக்கிழங்குல உப்பு இருக்கிறதுனால கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கின்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உடனடியாக உடனே சுட்டுடலாம். இது ஊரெல்லாம் வைக்க வேணாம்.
இன்றைக்கி வந்து பர்கர் தான் செய்தேன். இஃப்தார் ஸ்பெஷல் தான் இது. ஒரு 4 நாளைக்கு முன்னே எடுத்தது. வேலை காரணமாக, நோன்பு நேரத்தில் வேலை காரணமாக நான் கட்லெட்டு வந்து வீடியோ எடுத்துட்டேன். ஏன்னா நானே வந்து வீடியோ எடுக்கிறதுனால பர்கரு செய்யும் போது நான் எடுக்க முடியல. ஏன்னா வந்து இஃப்தார் ஸ்பெஷலும் 1-2 தான் செய்துக்கிறது, ஜாஸ்தியாலாம் செய்கிறது கிடையாது. நம்மளால் சாப்பிடவும் முடியாது. ஒரு ரெசிபி சாப்பிட்டு ஒரு ஜூஸ் சாப்பிட்டாவே, பழங்கள் ஒன்று சாப்பிட்டாவே வந்து வயிறு ஃபுல்லாக ஆன மாதிரி இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து பர்கர் செய்யலான்னு சொல்லிட்டு செய்தேன். கட்லெட் மட்டுமும் நம்ம செய்து டொமேட்டோ சாஸோடு சாப்பிட்லாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் விட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, அல்லது சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரவுண்டு ஷேப்பில் நம்ம கட்லெட்டை போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுக்க வேண்டியது தான். அடுப்பை ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வைங்க. இது பொரித்து குயிக்காகவும் ரெடி ஆகிடும். அடுத்த முறை நான் பர்கர் செய்தாக்கா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சூப்பரான கட்லெட், வெஜிடபிள் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிட வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.